வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மக்காச்சோள ஏல விலைகள். பூதப்பாடியில் 2600 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 19 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. அந்தியூரில் 268 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 23 ரூபாய் 89 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. அலங்கியத்தில் 1750 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 23 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 24 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. அரியலூர் மார்க்கெட்டில் 450 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 20 ரூபாய் 63 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 23 ரூபாய் 23 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் 10,000 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 22 ரூபாய் 51 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 24 ரூபாய் 36 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ஸ்ரீமுஷ்ணத்தில் 560 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 19 ரூபாய் 9 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 20 ரூபாய் 56 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. திருக்கோவிலூர் கமிட்டியில் 1 லட்சம் கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 21 ரூபாய் 89 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 24 ரூபாய் 30 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூரில் 460 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ அதிகபட்சம் 25 ரூபாய் 10 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.